புற்றுநோய் வராமல் தடுப்பதற்கு ஒரு தடுப்பு மருந்தாக பயன்படுது. இரும்பு சத்து குறைவு இருக்கும் பொழுது இரும்பை தரும் ஒரு சப்ளிமெண்ட்டாக, ஃபுட் சப்ளிமெண்ட்டாக பயன்படுவதற்கு மாதுளை பயன்படுது. அந்த அளவுக்கு மாதுளை ஒரு மிகச்சிறந்த மருந்து. இது எல்லாத்த விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், கருத்தரித்த பெண்ணுக்கு, அதுவும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு எந்த உணவு கொடுத்தாலும் ரொம்ப யோசித்து கரெக்டாக நல்லதான் பார்த்து கொடுப்பாங்க. அந்த கருத்தரித்த தாய்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உணவாக, பழமாக சொல்லப்படுவது மாதுளை. ஏன்னா கருத்தரிச்சிருக்கும் போது ஏற்படக்கூடிய ஒரு குமட்டல் உணர்வு, வாந்தி உணர்வு வராமல் தடுப்பதற்கு மாதுளை பயன்படும். கருத்தரிப்பு காலத்திலையும் பாலூட்டும் காலத்திலையும் இரும்பு சத்து இயல்பாக குறையும். அந்த இரும்பு சத்தை கொடுப்பதற்கு இந்த மாதுளை பழம் பயன்படும். அந்த அளவுக்கு சிறு குழந்தையிலிருந்து வயோதிகம் வரைக்கும் பயன்படக்கூடிய ஒரு அற்புதமான பழம் மாதுளை பழம். அதனால் இன்னையிலிருந்து நம்ம வாரத்துக்கு 2 நாள் 3 நாளாவது இந்த மாதுளை பழத்தை நம்ம